சார் வணக்கம்.
வணக்கம்.
அப்துல் கலாம் பேர்ல ஒரு விவசாய சங்கத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம்
இதனுடைய செயல் திட்டங்கள் குறித்து நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
இது பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, அதுக்கு அடுத்தடுத்து நம்ம பேசுவோம்.
ரொம்ப நல்லது. அப்துல் கலாம் அறிவியல் விவசாய மக்கள் பாதுகாப்பு சங்கங்கிறது ஒரு அரசியல் சார்பற்றது. எங்களுக்கு தலைவர் பொன்ராஜ் அவர்கள் இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திற்கு ஆலோசகராக இருந்து எங்களை வழி நடத்திட்டு வர்றாரு. நாங்கள் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கு சப்போர்ட்டாவோ எதிராவோ இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் இருக்காது. விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மட்டும்தான் இந்த சங்கம் இருந்து செயல்பட்டு இப்போ வரைய வருகிறது. ஸோ ரொம்ப முக்கியமாக விவசாயிகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அடிப்படை தேவைகளுக்கு அரசாங்கத்திலிருந்து என்னென்ன பெறணும்னு சொல்லி அதுக்காக இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அப்துல் கலாம் வந்து பாருங்க சேட்டலைட் அனுப்புனாரு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் விவசாயத்துறையிலும் முன்னேற வேண்டும் என்று அப்துல் கலாம் அவர்களும் தலைவர் பொன்ராஜ் அவர்களும் அநேக விவசாயத்தை பற்றி புது புது மாடலை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அதை நாங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது எங்க இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்துடைய முக்கிய நோக்கமா நாங்க செய்யறோம்.
இப்ப நான் உங்களுடைய இயக்கம் வந்து விவசாயிகளுக்கு எம்மாதிரியான விஷயங்களை கொண்டு போறீங்க, அவங்களுடைய விவசாய நலன்கள் குறித்து நீங்க எம்மாதிரியான வேலை திட்டங்கள் வச்சிருக்கீங்க?
பாருங்க, இப்ப நம்ம வெளிநாடுகளை நான் வந்து ஒரு 26 நாடு அக்ரிகல்ச்சருக்காகவே சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கேன். ஆனா அங்கெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சைனால எல்லாம் பாருங்க, இந்தியாவில் வந்து நிலப்பரப்புல அதிகமா நம்ம நெல் உற்பத்தி பண்றோம். சைனாவில் கொஞ்சமா உற்பத்தி பண்ணாலும் அதிக மகசூல் அவங்க எடுக்கிறாங்க சைனாக்காரவங்க. ஏன் நம்மளால எடுக்க முடியல அப்படிங்கிறத நம்ம அங்கெல்லாம் போய் பார்த்த பிறகு இங்கே வந்து விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். என்ன ஒரு அடிப்படை விவசாயிகள் செய்யறோம் அப்படின்னா, நீங்க விவசாயம் அதிகமான மகசூல் பெற வேண்டும் என்றால் நீங்க ஃபர்ஸ்ட் முதல் மண் பரிசோதனை செய்யுங்க. அரசாங்கம் மண் பரிசோதனை செய்வதற்காக ஆய்வு கூட வச்சிருக்கு. 10 ரூபாய் தான், அழகா பண்ணலாம். இன்னொன்னு, இந்த மண்ணுக்கு எந்த உரம் போடணும் அப்படின்னு அரசாங்கம் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் விவசாயிகள் கண்டுபிடிச்சு இந்த மண் பரிசோதனை செஞ்சு இந்த தண்ணீர் பரிசோதனை செய்து இவங்க விவசாயம் பண்ணுனாங்கன்னா அதிக அதிக மகசூல் அவங்க என்ன செய்யலாம், பெறலாம் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் நாங்கள் கொடுக்குறோம். இன்னொரு அவேர்னஸ் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் பாருங்க. என்னன்னா, தரமான விதைகளை வாங்குங்க. தரமான விதைகளை டெஸ்ட் பண்ணி சர்டிபிகேட் சீடு நீங்க போட்டாதான் அதிக மகசூல் உண்டாகும் அப்படின்னு சொல்லி அதிக மகசூலுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நாங்க விவசாயிகளுக்கு என்ன செய்யறோம், சொல்லி கொடுக்குறோம். அதுதான் அப்துல் கலாமும் தலைவர் பொன்ராஜ் அவர்களும் இந்த மாதிரி விவசாயிகளை சொல்லி கொடுத்து மகசூலை அதிகப்படுத்துறதுக்கு ஆலோசனை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதமான ஒவ்வொரு பயிர்களுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் தாவரங்களுக்கும் எப்படி எப்படி பண்ணணுங்கிறத நாங்க அவங்களுக்கு அறிவியல் பூர்வமாக சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் நாங்க.
அதாவது அறிவியல் பூர்வமான வகுப்பு எடுக்கிறீங்கன்னு சொல்றீங்க, சொல்லிக் கொடுக்குறீங்க. அது எப்படி சார்? அது ஒரு கிராமம் வழியா மக்களை சந்திச்சு இது பண்றீங்களா, இது முகாம் நடத்துறீங்களா?
நல்ல கேள்வி. பாருங்க, ஒரு பெரிய கூட்டத்தை உட்கார வச்சு நம்ம சொல்றோம்னு சொன்னா அது வந்து ஒரு ஃபெயிலியரா இருக்கு. நாங்க என்ன செய்யறோம்னா, ஒரு கிராமத்துக்கு போறோம், ரொம்ப பேரை பார்க்கிறோம். யார் ஒரு விவசாயி ரொம்ப ஆர்வமா இருக்காங்களோ, அந்த விவசாயி நல்லா பண்ணணும், சக்சஸ் பண்ணணும், எனக்கு அதிக மகசூல் வரணும்னு யார் விரும்புறாங்களோ அந்த ஒரு ஆளை செலக்ட் பண்றோம். எங்ககிட்ட ஒரு 4 விஞ்ஞானிகள் இருக்காங்க. அக்ரிகல்ச்சருக்கு விஞ்ஞானிகள் இருக்காங்க, ரிட்டையர்டு ஜேடி இருக்காங்க, ஹார்டிகல்ச்சர்ஸ் எல்லாமே இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஆளை செலக்ட் பண்ணி நாங்க அவருக்கு அதிக மகசூல் உண்டாகுவதற்கு என்ன வழிங்கிற அவருக்கு சொல்லித்தர்றோம். அவர் அதிக மகசூலை காமிச்ச பிறகு எல்லாரும் அவரை பார்த்து எனக்கு அதே மாதிரி வேணும்னு சொல்லி என்ன செய்யறாங்க, வர்றாங்க. ஸோ அதனால ஒருத்தரை ஒரு கிராமத்துல கான்சன்ட்ரேட் பண்ணி நாங்க அவருக்கு அதிக மகசூல் உண்டாக்கி என்ன செய்யறோம், காட்டுறோம். அதன் மூலமா அநேக விவசாயிகள் வர்றாங்க. அவங்களுக்கும் சக்சஸ் பண்றதுக்கு இந்த வழிகள் என்ன செய்யறாங்க, சொல்லித்தர்றோம்.
இப்போ இந்த நீங்கள் குறிப்பாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நலன் குறித்து நிறைய மக்களை சந்திக்கிறீங்க.
ஆமா,
ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய பெயரை தாங்கி இந்த இயக்கம் வந்து விவசாயிகளுக்கான விழிப்புணர்வை பொதுவாக அதிக மகசூல் பெறுவதற்கு அவர்களுக்கான எல்லா திட்டங்களுக்குமான விஷயங்களுக்கும் நீங்கள் உதவுறீங்கன்னு சொல்கிறீங்க.
எஸ். ம் ஆமா.
ஆனால் நான் என்ன கேட்குறேன், முல்லை பெரியார் அப்படின்ற ஒரு அணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நீண்ட நாட்களாக இருக்கிறது.
ம் ம் ம்
அந்த பிரச்சனையில் பாதிக்கப்படுவது இந்த 5 மாவட்ட மக்கள், விவசாயிகள்.
ஆமா ஆமா.
5 மாவட்டத்துக்கான குடிநீர் ஆதாரமும் முல்லை பெரியார் தான்.
எஸ்.
இது பற்றி நீங்கள் உங்களுடைய இது என்ன சார்?
பாருங்க, முல்லை பெரியாறுல ஒரு 2 பிரச்சனை இருக்கு. ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான் இருக்கு. என்னன்னா, கேரளாக்காரங்க என்ன சொல்றாங்க, டேம் உடைஞ்சால், அந்த முல்லை பெரியாறு டேம் உடைந்தால் இந்த பகுதியெல்லாம் அழிந்து விடும் என்று அவங்க முதலாவது என்ன செய்றாங்க, ஒரு தப்பான பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, மழை. எந்த அளவுக்கு மழை அங்க கேரளாவுக்கு பெய்யுதோ அந்த அளவுக்கு தான் அந்த முல்லை பெரியாறு அணையில டேம்ல தண்ணியை தேக்கி வைக்க முடியும். ஸோ நம்ம வைகை டேம் இருக்கு பார்த்தீங்களா, வைகை டேம்ங்கிறது ஒரு நமக்கு ஒரு டேங்க் மாதிரி டேங்க். முல்லை பெரியாறுலேருந்து வந்த பிறகு இங்கே தேக்கி வச்சு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு முறை இருக்கு. ஒவ்வொரு கால்வாய்க்கும் இப்படி விடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை இருக்கு. அந்த முறையில செய்யறாங்க. ஆனால் கேரளாக்காரங்க என்ன பயமுறுத்துறாங்க, அது இடிஞ்சிரும்னு சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரம் பண்றாங்க. ரெண்டாவது, இயற்கை நமக்கு பெரிய ஒரு பெரிய தடையா இருக்கு. ரைட். அப்படியே இருந்தாலும் இந்த விவசாயத்துல பாருங்க, முறை வச்சு தண்ணி விடுறாங்க.
தண்ணி விட்டாலும் அந்த கடமடைக்கு போற கூட தண்ணி என்ன செய்ய மாட்டுது, போக மாட்டுது. அதனால அந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து எந்த வைகை டேம்ல எதற்காக தண்ணி திறந்து விடப்படுதோ அந்த வீணா போய் கடல்ல கலந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த முல்லை பெரியாறுல இருந்து எங்கெங்க தண்ணி போகுதோ அந்த பகுதிகளில் எங்கெங்க நீர்த்தேக்கம் வேணும், எங்கெங்க அதை சேமிச்சு வைக்கணும், அது கடலுக்கு போயிட தேவையெல்லாம் போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அவேர்னஸ் அரசாங்கத்துக்கு நாங்கள் மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டு வர்றோம் நாங்கள்.
ம் ம் ம். என்ன சார், எம்மாதிரியான அவேர்னஸ் சார்?
ரைட், பாருங்க, குளங்களை நல்லா தூர்வாருங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அந்த குளங்களுக்கு போகிற பாதையை யார் யார் ஆக்கிரமிச்சிருக்காங்களோ அதெல்லாம் அரசாங்கத்திட்ட மனு கொடுத்து அந்த ஆக்கிரமிப்பை தகர்த்தீங்கன்னா இந்த நம்முடைய வைகை ஆற்று அந்த முல்லை பெரியாரோட தண்ணீர் அந்த கம்மாய்க்கு போய் அங்க நிலத்தடி நீர் என்ன செய்யும், பக்கத்துல ஊறும், விவசாயத்துக்கு அந்த கம்மாயிலும் தண்ணி என்ன செய்யும் இருக்கும். இதெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு என்ன செய்ய வேண்டியிருக்கு, நாங்க வந்து விவசாயத்தை அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கம் வந்து மகசூலை அதிகப்படுத்துவதற்காக வந்திருக்கோம். ஆனால் விவசாயிகிட்ட போனா சார் தண்ணி எங்களுக்கு வரமாட்டது அப்படிங்கிறனால தண்ணி பிரச்சனை எடுத்து என்ன செய்யறோம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன்.
ம்
இப்ப திருமங்கலம் பிரதான கால்வாய் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக வைகை டேம்ல தண்ணி நல்லா இருந்துச்சு, நல்லா ஃபுல்லா இருந்துச்சு.
ம்
ஆனால் தண்ணி திறக்க மாட்டேன்ட்டாங்க. யாரு திருமங்கலம் கால்வாய்க்கும் மேலூர் கால்வாய்க்கும் திறக்கல. அப்ப நம்ம அப்துல் கலாம் விவசாய சங்கத்துல இருந்து ஒரு பொதுநல வழக்கு மதுரை உச்ச நீதிமன்ற கிளையில நம்ம தொடுத்தோம். தண்ணீரை திறந்து விட வேண்டும் பிரதான கால்வாய்க்குன்னு சொல்லி திருமங்கலம். உடனே நீதியரசர் என்ன செஞ்சாங்க, கண்டிப்பாக செப்டம்பர் 15ஆம் தேதி தண்ணீர் திறக்க வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டு தண்ணீரை திறந்தாங்க. ஸோ அதிலிருந்து செப்டம்பர் 15ஆம் தேதி அந்த அணைப்பட்டியிலிருந்து வைகை டேம்ல இருந்தும் தண்ணீரை திறந்து தண்ணி கால்வாயில் என்ன செய்யுது திருமங்கலம் வரைய வந்துட்டு இருக்கு. அதுக்காக நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், ரொம்ப போராடி இருக்கோம், ரொம்ப எதிர்ப்புகளையும் சந்திச்சிருக்கோம் நாங்கள்.
ம் ம். இப்போ நீங்கள் இப்போ சொன்னதுல இருந்தா 2 ஆண்டுகளுக்கு முன்னே வந்து நீங்கள் ஒரு வழக்கு தொடுத்து அதை வெற்றியும் பெற்றதாக நாங்கள் கேள்விப்பட்டோம்.
ஆமா,
அதை பற்றி சொல்லுங்கள் சார், என்ன என்ன பிரச்சனை அது?
அது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அரசியல் சார்பற்றது. ஏன்னா அது உசிலம்பட்டி அந்த பகுதி, இந்த திருமங்கலம் பிரதான கால்வாய்கள் வந்து இந்த பக்கம் வந்து ஒரு அரசியல் வெறுப்புணர்ச்சியே இங்க இருக்கு. ஏன்னா எப்ப வந்தாலும் இந்த இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி அந்த பகுதியில வரமாட்டுது. அதனால சில இடங்கள்ல சில அரசியல்வாதிகளுக்கு சில மனக்குழப்பங்கள், சில மனத வேதனைகள்னால அவங்க என்ன செய்யறாங்க, அதை தடுக்கிறாங்க. அதனாலதான் நாங்க இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் அரசியல் சார்பற்று அரசாங்கத்துல போக முடியாம பொதுநல வழக்கு போட வேண்டியிருக்கு.
நீதிபதிகளை நீதியரசர்களை தேடி போய் நாங்கள் வழக்கு போட்டு, அதனாலதான் நாங்கள் என்ன செய்யறோம், இந்த கேஸை நாங்கள் போட்டு வாங்க வேண்டியது இருக்கு.
ம். ம். இப்ப இங்க இருக்கக்கூடிய பிரதானமான பிரச்சனைகள் என்ன சார்? இந்த விவசாயிகளுக்கு இருக்கிற பிரதானமான பிரச்சனைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது என்ன சார் இருக்கு?
சார் நல்ல கேள்வி. என்ன பிரதான பிரச்சனைனா, வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டுல பாருங்க, வேளாண் துறையில மட்டும் சீடை டெஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க வேளாண் துறையில. ஸோ அந்த டெஸ்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க என்ன செய்யறாங்க, நஷ்டீடு கொடுக்குறாங்க.
ம்.
இந்த தோட்டக்கலைத்துறை அப்படின்னு வந்தீங்கன்னா அங்க எந்த விதைகள் கொடுத்தாலும் டெஸ்ட் பண்ணி சர்டிபிகேட் கொடுக்கறதே கிடையாது. சர்டிபிகேட் சீடுங்கிறது கிடையாது. ஆனால் விவசாயிகள் என்ன செய்யறாங்க, அதை வாங்கிட்டு போறாங்க. தோட்டக்கலையிலிருந்து வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு போய் அவங்க பண்றாங்க, விதைக்கிறாங்க. அது சரியான ஈல்டு என்ன செய்ய மாட்டேது, வர மாட்டேது. நாங்கள் இப்போ என்ன செஞ்சிருக்கோம்னா ஒரு பொதுநல வழக்கு போடுறோம். எதுக்கு போடுறோம் அப்படின்னா, எந்த ஒரு சீடும் சர்டிபிகேட் சீடா இல்லைன்னா கொடுக்கக்கூடாது விவசாயிகளுக்கு. ஏன்னா எல்லாரும் பாருங்க, நகை அடை வச்சு வட்டிக்கு வாங்கி அவங்க அந்த விதை வாங்குறாங்க, அந்த வேளாண் துறையில் போய் எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க. அதனால நாங்கள் சர்டிபிகேட் சீடு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் பண்ணி இந்த தோட்டக்கலைத்துறைக்கு மூலமாக கொடுக்குற பொருள்களை விவசாயிகளுக்கு தரமா இருக்கணும்னு நினைக்கிறோம். இன்னொரு பாயிண்ட், சப்சிடின்னு
ம். ம்.
சொல்றாங்க. டிராக்டர் வாங்கினா இது வாங்கினா அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு சப்சிடியில ஒரு டிராக்டர் 70,000 கம்பெனிக்காரங்க விற்பாங்க. ஆனா சப்சிடியில போனீங்கன்னா 1,20,000 ரூபா. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சப்சிடியில டிராக்டர் பவர் ட்ரில்லர் அப்படின்னு சொன்னால் சப்சிடிக்குன்னு ஒரு பெரிய அமௌண்ட். நம்ம நேரடியாக போனால் வெறும் 70,000 தான்.
Okay okay.
ஆனா மிச்சம் அந்த 50,000 எங்க போகுதுன்னு யாருக்குமே தெரியல. ஆனா நம்ம என்ன சொல்றோம், அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்துல சப்சிடின்னு கொடுக்குறீங்கல்ல, நீங்க சப்சிடியை நேரடியா அவங்க வங்கியில் கணக்குல போடுங்க, அவங்க போய் டிராக்டர் வாங்கிடுவாங்க, அவங்க போய் தேனி பெட்டி எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, வாங்கிடுவாங்க.
ம்.
தேனி பெட்டி இங்க இவங்க கொடுக்குற ரேட்டு அதிகம், ஆனா அதே பெட்டி வெளியே வாங்கினோம்னா விலை கம்மி, சப்சிடியோட கொடுக்குறேன்றாங்க.
ம்.
சப்சிடி யாருக்கு போகுது? கம்பெனிக்காரங்களுக்கு என்ன செய்யுது, போகுது. அதனால இந்த வேளாண் துறை, இந்த தோட்டக்கலை துறையில இந்த பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. அதை நாங்க அதுக்கு போராடிட்டு இருக்கோம். அப்புறம் இன்னொன்று என்ன செய்யறாங்கன்னா, டிராக்டர் கொடுக்குறாங்க, இந்த கம்பெனியில தான் வாங்கணும், வேற எந்த கம்பெனியில வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சப்சிடி இல்லைன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஒரு மறைமுக ஒரு ஜீவோ, மறைமுகம் பார்க்க முடியாது, அப்படி ஒரு ஜீவோ என்ன செஞ்சிருக்காங்க போட்டு, யாரு சொன்னாலும் உனக்கு டிராக்டர் வேணுமா, இந்த கம்பெனியில நீ வாங்கணும் அப்படின்றாங்க.
ம்.
நாங்க அதுக்கு எதிர்த்து இருக்கிறோம்.
ஓகே.
அப்துல் கலாம் விவசாயிகள் வந்து எங்க வேணாலும் டிராக்டர் வாங்கணும் அப்படிங்கிறத நாங்க வலியுறுத்தி விவசாயிகளுக்கு தரமான விதைகள், தரமா எல்லாம் தரமா கிடைக்கணும் அப்படிங்கிறத நாங்க மையப்படுத்தி போராடிக்கிட்டோம்.
இப்ப விவசாயிகளுக்காக போடப்படுகிற திட்டங்கள் நலத்திட்டங்கள் அவர்களுக்காக கொடுக்கப்படுகிற விஷயங்கள்லாம் சரியாக நடக்குதா?
ம்.
அது விவசாயிகளுக்கு போய் சேருதா சார்?
நல்ல கேள்வி சார். இன்னொரு விஷயம் என்னன்னா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்தார். ஒரு 85 தேர்தல் அறிக்கை விவசாயிகளுக்கு, நான் ஆட்சிக்கு வந்தா இவ்வளவும் செய்கிறேன் அப்படின்னு ஒரு 85 தேர்தல் அறிக்கையை அவர் விவசாயிகள் கொடுத்திருந்தார்.
திமுக சார்பாக ஸ்டாலின் அவர்கள்.
திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருந்தாங்க.
ம்
ஆனால் அதில் 3 மட்டும் நிறைவேற்றிருக்காங்க. 3 3.
ம்.
82 என்ன செய்யல, நிறைவேற்றவே இல்லவே இல்லை.
இல்லையா? ம்
அதனால நான் கூட திருநெல்வேலியில கூட்டம் போட்டிருந்தாங்க தமிழக அரசு, அதை நாங்கள் போய் அங்கே புறக்கணிச்சோம். நீங்க ஏற்கனவே தேர்தல் அறிக்கை கொடுத்ததை நிறைவேற்றவே இல்லையே விவசாயிகளுக்கு. அதனால இப்ப புதுசா பட்ஜெட்டுக்காக ஒரு அறிக்கையை கேட்குறீங்க, விவசாய பட்ஜெட் கேட்குறீங்க, நீங்க கொடுத்த அறிக்கை தேர்தல் அறிக்கை நிறைவேற்றவே இல்லையே. திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு, 75% நாங்க இது தேர்தல் அறிக்கை நிறைவேற்றேன்னு சொல்றாரு. ஆனா விவசாயிகள் பார்த்து அவர் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஸ்டாலின் அவர்களே, இதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா கண்டிப்பாக விவசாயிகள் கொடுத்த அந்த 85 கோரிக்கையில் என்ன செய்யல, நீங்க நிறைவேற்றல. விவசாயிகளுக்கு பாருங்க, இன்னொரு நாங்க செய்ய போறோம் அப்துல் கலாம் விவசாய சங்கத்திலிருந்து. எல்லா அரசியல்வாதிகளும் தேர்தல் வந்த உடனே விவசாயிகளுக்கு இதை செய்யறேன் அதை செய்யறேன், பொதுமக்களுக்கு இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு தேர்தல் வாக்குறுதியை பிரிண்ட் பண்ணி காட்டுறாங்க.
ம்
இப்ப உதாரணத்துக்கு ஒரு பொண்ணை ஒருத்தன் லவ் பண்றான், லவ் பண்ணி லவ் லெட்டர்லாம் கொடுத்து நிச்சயம் பண்ணிட்டான், உன்னை கண்டிப்பா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான். திடீர்னு கல்யாணம் பண்ணாம போயிட்டான்னா அவனை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த பொண்ணை ஏமாத்திட்டான்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. ஆனா அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்க, தேர்தல் அறிக்கையை கொடுத்துட்டு அந்த தேர்தல் அறிக்கையை 5 வருஷத்துக்குள்ள செய்யாமே போயிடுறாங்க. அதனால அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் தேர்தல் கமிஷனுக்கு ஒரு நேரடியாக எல்லா விவசாயிகளும் போய் ஒரு லெட்டர் கொடுக்க போறோம்.
ம்.
எந்தெந்த இந்த வரும் 2026 எந்தெந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் எலெக்ஷன்ல தேர்தல் வாக்குறுதியை இவங்க நிறைவேற்றலையோ அந்த கட்சியை தடை செய்ய வேண்டும், பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றும் கட்சிகளை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து ஒரு தேர்தல் கமிஷனர்கிட்ட போய் நாங்க நேரடியாக அடுத்த மாசம் நேரடியாக போய் கொடுக்க போறோம் நாங்க.
இது என்ன காரணம் சார்? எல்லா எல்லா ஆட்சியாளர்களுமே விவசாயிகளை தொடர்ந்து ஏமாத்துறாங்கன்னு சொல்றீங்க, அதானா?
ஆமா சார், காந்தி வந்து இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயிகள்னு சொன்னார்.
ஓ. ம்.
ஆனா விவசாயிகள் பாருங்க, நாங்க இல்ல, நான் இப்ப ஏன் இப்படி இருக்கேன், ஒரு கண்ணாடி போட்டு நல்லா ஏன் இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, விவசாயி நீங்க வந்தோடனே கேட்டீங்க என்ன சார் என்ன
ஆமா ஆமா ஆமா. இல்ல கண்டிப்பா. அதை நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். அடுத்த கேள்வி என்னுடைய கேள்வி அதுதான். ம் ம்
பாருங்க, ஒரு டாக்டரு, நான் டாக்டர்னு அழகா அவர் ஸ்டைல சொல்றார், கோட்டு போட்டு.
ம்.
ஒரு வக்கீல், அவர் கோட்டு போட்டு நான் வக்கீல் அப்படிங்கிறார். ஒரு சயின்டிஸ்ட், நான் ஒரு சயின்டிஸ்ட்ன்றார். ஒரு பிளைட் விமானி, நான் விமானின்றார். ஆனா விவசாய போய் பாருங்க, ஒரு ஒரு சகதிக்குள் நின்றுக்கிட்டு ஒரு அழுக்கு துணியை போட்டுக்கிட்டு
ஊருக்கே உணவு கொடுக்கிறவர்.
அவர் போய் நான் ஒரு விவசாயிங்க. சில விவசாயம் பண்ற பிள்ளைகள் தான் தகப்பன் ஒரு விவசாயின்னு சொல்ல வெளியே வெக்கப்படுறாங்க.
அது இந்தியாவில் மட்டும்தான் இருக்கு அந்த நிலை.
ஆமா.
ம்.
ஆனால் நாங்க என்ன சொல்றோம், என்ன பாரு, நான் விவசாயி, நான் எல்லா டாக்டருக்கும் இன்ஜினியருக்கும் எல்லாருக்கும் சோறு போற குடும்பத்துல நம்ம இருக்கோம். நம்ம அவங்க தொழில ஒளிஞ்சு போயிடும், ஆனால் விவசாயம் ஒழியவே ஒழியாது. அதனால நம்ம விவசாயம் பண்ணி கொடுத்தா தான் அவங்களும் உயிரோட வாழ முடியும். அதனால உங்களுக்கெல்லாம் சோறு போடுகிற விவசாயிகள் நாங்க நீட்டா இருக்கணும் வெளியே வந்தா அப்படின்னு முன்மாதிரியா இருக்க சொல்லித்தான் நான் என்ன செய்யறேன், முன்மாதிரியா இருக்கிறேன். இதுதான் காரணம். அதெல்லாம் இதை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா விவசாயிகளே, நீங்க வேலை நேரம் போக மற்ற நேரத்துல வெளியே வரும்போது நல்லா ட்ரெஸ் பண்ணி நான் விவசாயின்னு சொல்லுங்க, உனக்கு சோறு போடுறேன்னு சொல்லுங்க. அப்பதான் உங்க விவசாயத்துல ஒரு கான்பிடன்ஸ் என்ன செய்யும் வரும். அப்பதான் உங்க பொண்ணுக்கு, உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ எவனோ பொண்ணு மாப்பிள்ளை என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. நீங்க என்ன செய்யாதீங்க, நான் விவசாயி என்ன செய்யாதீங்க, குறுகாதீங்க. அதனாலதான் நான் இப்படி இருக்கேன்.
ம். ம். உண்மையிலே அதாவது ஒரு புதிய விழிப்புணர்வுன்னு நான் சொல்லுவேன் இதை.
ரொம்ப நன்றி.
என்ன காரணம் அப்படின்னா, விவசாயிகள் வந்து நீங்க சொன்ன மாதிரி மன ரீதியா தாழ் நிலையிலேயே தான் கையை கட்டி விவசாயின்னு சொல்றாங்க. அது தேவையில்லை.
ஆமா
ஏன்னா உலகத்துக்கே உணவு கொடுக்கும் விவசாயி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி தான்.
ஆமா, கண்டிப்பா.
அதனால நீங்க உடையிலும் நீங்க வந்து மிடுக்காக இருக்கணும்னு உங்களுடைய பிரச்சாரத்தை நான் வரவேற்கிறேன்.
ரொம்ப நன்றி.
இன்னும் தமிழக ஆட்சியாளர்கள் மாறி மாறி விவசாயிகளை தொடர்ந்து ஏமாத்துகிற போக்கு தான் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து விவசாயிகள் தற்கொலை செய்துக்கிறாங்கன்ற நிலைமை.
ஆமா ஆமா,
இப்போ இதுக்கான சூழ்நிலை என்ன சார்?
ரைட். அதாவது இந்த மத்திய, அதாவது ஒன்றிய அரசோ மத்திய மாநில அரசோ, இவங்க எலெக்ஷன் வந்த உடனே ஒன்னேன்னு சொல்றாங்க, நாங்க உங்களுக்கு நீங்க உற்பத்தி பண்ற விவசாயத்தில் உற்பத்தி பண்ற பொருளை விலை நிர்ணயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்கங்க. தண்ணி பாட்டில் 20 ரூபானா 20 ரூபா தாங்க. அடுத்த நாள் 18 ரூபாயோ 10 ரூபாய்க்கெல்லாம் வராதுங்க. ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டுங்க வெண்டைக்காய் போடுவோங்க, நெல் போடுவோங்க, தக்காளி போடுவோங்க, கடலை போடுவோங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு விலை இருக்குங்க, நாளைக்கு ஒரு விலை இருக்குங்க. இன்னைக்கு 50 ரூபாய்க்கு விற்கிங்க, நாளைக்கு 10 ரூபாய்க்கு விற்கிங்க, ஒரு நாள் 5 ரூபாய்க்கு விற்கிங்க. வெட்டியாக நாங்கள் வெளியே என்ன செய்யறோம், விவசாயிகள் போடுறோம். ஆனால் இந்த ஒன்றிய அரசும் மாநில அரசும் விலை நிர்ணயம் பண்ணாங்கன்னா விவசாயம் இந்தியாவில் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வெளிநாடுகளில் சுற்றி யூரோப்லாம் ரொம்ப சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கேங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை நிர்ணயம் பண்றாங்க விவசாயத்துக்கு. கிரேப்ஸ்னா இப்படி, ஆப்பிள்லாம் இவ்வளோ ரேட்டு தான், இதுக்கு மேலே குறையாதுன்னு பண்றாங்க. நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம், இந்திய விவசாயிகள் போடுறோம், தமிழ் விவசாயம் என்ன எதிர்பார்க்குறோம்னா, இந்த அரசு எங்களை ஏமாத்தி கேட்காதீங்க, விலை நிர்ணயம் பண்றேன் உங்களுக்குன்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு நீங்க விலை நிர்ணயம் பண்ணாதனாலதான் விவசாயம் செலுத்துவங்களை. அதனாலதான் விவசாயம் பண்ற தகப்பன்ல என்ன சொல்றேன், என்ன மாதிரி விவசாயம் பண்ணாத, உனக்கு எவனும் பொண்ணு தர மாட்டேன், என்ன மாதிரி விவசாயம் பண்ணாத நீ பொழைக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒன்றிய அரசும் மத்திய மாநில அரசும் விலை நிர்ணயம் பண்ணணும். அன்னைக்குத்தான் எந்த விவசாயியும் சாக மாட்டான். அன்னைக்கு தான் எந்த விவசாயியும் நல்லா இருப்பான், புள்ள நல்லா இருக்கும், தொடர்ந்து விவசாயம் இருக்கும். இல்லை என்றால் அந்த விவசாயம் என்ன செஞ்சிடும், அழிஞ்சு போயிடும். அதனால ஒன்றிய அரசும் இவங்களும் விலை நிர்ணயம் பண்ணணும். அப்பதான் தற்கொலைகள்லாம் நிற்கும், அப்பதான் விவசாயம் இன்னும் பெருகும். இதுதான் காரணம்.
விவசாயிகளுக்கு வந்து பாதுகாக்குவதற்கும் விளை நிலங்களை பாதுகாப்பதற்கும் அரசு என்ன மேற்கொண்டு செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சார், நல்ல ஒரு கேள்வி. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு கம்மா இருக்கு, இப்போ விவசாயம் அழிஞ்சிட்டு வந்துட்டே இருக்கு.
ம்
ஒரு கம்மா இருக்கு, அந்த கம்மாயிலிருந்து எல்லா பகுதிக்கும் வாய்க்கால் மூலமா தண்ணி வருது. இப்போ திடீர்னு என்ன செய்றாங்க, விவசாய நிலத்தை பிளாட்டு போடுறேன்னு பிளாட்டு போடுறாங்க. பிளாட்டு போட்ட உடனே என்ன ஆகுது, அந்த கம்மாயிலிருந்து வருகிற தண்ணி 3 அடி பாதை 4 அடி பாதை இருக்கும் வாய்க்கால், அவங்க அதை அடைச்சு பிளாட்டு போட்டுறாங்க. அப்புறம் கம்மாய் பின்னாடி இருக்கவங்களை எப்படி விவசாயம் பண்ணுவாங்க? அவங்க விட மாட்டாங்க. பட்டா இடம், கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாலும் பட்டா இடத்துல ஒன்றும் பண்ண முடியாதுன்றார். அதனால நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு வழக்கு தொடுக்கிறோம். என்ன வழக்கு? பட்டா இடமா இருந்தாலும் 3 அடி 4 அடி என்ன செய்யணும், வாய்க்கால் விட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜீவோ பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக அரசுக்கு எவ்வளவு தூரம் கோரிக்கை வச்சிருக்கேன்.
ம்
ஆனா தமிழக அரசு அதை செய்யலைன்னா தமிழக சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய நீதியரசர்களை தேடி தான் போக வேண்டியிருக்கு. அதனால இந்த விவசாயம் அழியாம இருக்கணும்னா வாய்க்காலை யாரும் என்ன செய்யக்கூடாது, அடைக்கக்கூடாது, யாரும் அந்த ஊரணிகளை ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு இதுக்கும் நாங்க தாக்கல் பண்ணியிருக்கோம். அது சீக்கிரமா அதுவும் ட்ரையலுக்கு வரும்னு நினைக்கிறேன். அப்பதான் விவசாயம் என்ன செய்யாது, அழியாது, எல்லாருக்கும் தண்ணி போகும்.
ம். பொதுவாக வந்து அரசு வந்து தேர்தல் வாக்குறுதியின் போது விவசாயிகளுக்கு சில வாக்குறுதிகளை தருவது, அப்புறம் கடைசியில் பதவிக்கு வந்ததற்கு பிறகு விவசாயிகளை கண்டுகொள்வதில்லை, விவசாயிகள் ஓரவஞ்சமாக நடத்தப்படுகிறார்கள், நிறைய தற்கொலைகள், கடன் சுமை நிறைய வாசிக்கிறோம், நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம்.
ஆமா. ம் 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 ஆமா ஆமா
இப்போ மத்திய மாநில அரசுகள் தேர்தலில் வாக்குறுதியின் போது மத்திய அரசு சொல்லுச்சு விலை நிர்ணயம் செய்வோம்ன்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்தாங்க.
ஆமா ஆமா.
அது எப்படி இருந்தது?
அவங்க சொன்னாங்க விலையை நிர்ணயம் பண்றோம்னு மத்திய அரசும் சொல்லிச்சு, மாநில அரசும் சொல்லுச்சு. அவங்க ரெண்டு பேருமே அதை கடைபிடிக்கல.
அதை அவங்க செய்யவே இல்லை.
ஆ ஓ
எங்கேயும் ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி, ஒரு நெல் மூடை எதை எடுத்தாலும் சரி விலை நிர்ணயமே கிடையாது. இவங்க சும்மா போலியா ஒன்றிய அரசும் மத்திய மாநில அரசும் சொல்லிட்டு இருக்காங்க. விவசாயிகளை இப்படி சொல்லி சொல்லியே ஏமாத்தி வந்துட்டாங்க. விவசாயிகளும் இவங்க செஞ்சிருவாங்க செஞ்சிருவாங்கன்னு பாக்குறாங்க. இன்னொரு விஷயம், இந்த ரெண்டு அரசும் செய்ய தவங்குது, செய்யறதுக்கு ரொம்ப யோசிக்குது. என்ன ஏன் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டுக்காரன் ஒரு பிளாக் கேக்
ம் பிளாக்பெர்ரி. ம் ம்
இருக்கு, அது ஜெர்மன்ல இருந்து இங்கே அவன் பண்றான், உலகம் முழுசும் கொண்டு வர்றான்.
ம் ம்
எவ்வளவோ ஃபாரின் தான் இங்க வருது, ஏன் நம்ம அங்கே போக மாட்டுது அப்படின்னு நான் நெதர்லாண்டுக்கு போயிருந்தேன்.
ம்
நெதர்லாண்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி விதையை மட்டும்தான் அவங்க வச்சிருக்காங்க. உலகத்திலே ரொம்ப அழகா நல்ல விவசாயம் பண்றவங்க யாருன்னா இந்த நெதர்லாந்து. ரெண்டாவது இஸ்ரேல். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியை அவங்க உற்பத்தி பண்ணி விற்கிறனால அவங்க பொருள் உலக நாடு பூரா ஏற்றுமதி ஆகுது. ஆனா நம்ம இந்தியாக்குள்ள கொடுக்குற விதைகள்லாம் பாருங்க, சரியான விதைகளை என்ன செய்யல, டெஸ்ட் பண்ணாத விதைகள். இந்த ஒன்றிய அரசு மாநில அரசும் இவங்க விலை நிர்ணயம் பண்ணி விதைகளை நல்லா கொடுத்தாங்கன்னா நம்மளும் ஏற்றுமதியில நல்லா இருப்போம். ஏன்னா எந்த நாடு ஏற்றுமதி அதிகமா பண்ணுதோ அந்த நாடு தான் வல்லரசா மாறும், அதிக பொருளாதாரத்துல முன்னேறும். ஆனால் இவர் விலை நிர்ணயம் பண்ணாமல் வைத்திருக்கிறதுனால விவசாயம் இந்தியா முழுசும் ஒன்றும் பண்ண முடியாம கஷ்டத்துல தான் அவங்க இருக்காங்க.
இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்லும்போது சொன்னீங்க, விதை உற்பத்தி. விதை உற்பத்தியை தனியார் மயமாக்குவதன் மூலமாக விவசாயிகள் என்னென்ன பிரச்சனை எல்லாம் சந்திக்கிறாங்க?
சார், இப்ப தோட்டக்கலைத்துறை எடுத்துக்கோங்க. அவங்க முழுக்க முழுக்க ஒரு காலத்துல அவங்களே விதைகளை கொண்டு வந்து விதை பண்ணைகளை தமிழ்நாடு முழுசும் வச்சிருந்து தோட்டக்கலைத்துறை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தனியாரிடம் போயிருச்சு. இந்த விதையை உற்பத்தி பண்ணி விதை நாத்தாவும் விதையாவும் பிரைவேட் கம்பெனிக்காரங்க போய் அது அரசாங்கத்தின் மூலமா விவசாயிகளுக்கு வந்து சேருது. ஆனா அவங்க எந்த விதையை வைத்து அவங்க நாத்து கொடுக்குறாங்க, அது தரமான சீடா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஸோ இதுல யாரு நல்லா ஊடுருவி வந்திருக்காங்கன்னா தனியார் பிரைவேட் கம்பெனிகள். இவங்க தான் அதிகமாக உள்ள என்ன செஞ்சு இந்த விதைகளுக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதே கிடையாது, சர்டிஃபிகேட் கொடுக்கறதே கிடையாது. ஆனா என்ன சொல்றாங்க, விவசாயி விதைக்கும் போது ஏதாவது கெட்டு போயிடுச்சுன்னா நீங்க தனியா தண்ணி பாய்ச்சிருக்க மாட்டீங்க, சரியா களை எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அப்படியே கொண்டு போயிடுறாங்க.
ம்
அதுல கலப்பு என்ன செய்யுது, அதிகமா இருக்கு. அதனால இந்த தோட்டக்கலைத்துறை தான் ஃபர்ஸ்ட் முதல்ல சரியாகணும். விவசாயத்துல சரியாகணும். பிரைவேட்காரங்கிட்ட கொடுக்கவே கூடாது, கொடுக்கவே கூடாது. இப்போ இண்டிகோவெல்லாம் பாருங்க, பிரைவேட்காரங்கிட்ட கொடுத்தா பெரிய ஸ்ட்ரைக் உண்டாகி உலகமே சமைச்சு போச்சு. ஆனால் இந்த விதைகளை தனியாரிடம் அரசாங்கம், மத்திய அரசோ மாநில அரசோ கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தார்கள் என்றால் விவசாயம் அழிந்து விடும்.
இப்ப இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, உங்க இயக்கத்தின் சார்பாக விவசாயிகள் நலன் குறித்தும் எதிர்காலத்தில் விவசாயம் பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதற்காக எம்மாதிரியான திட்டங்களை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் அரசு அப்படின்னு நினைக்கிறீங்க? இது இறுதி கேள்வி.
அப்துல் கலாம் ஒரு இது கொடுத்தாரு, வாஜ்பாய் இருக்கும்போது ஒரு இது கொடுத்தாரு, நதிநீர் இணைப்பு. இந்த நதிநீர் இணைப்பை அப்துல் கலாம் அவர் கொடுக்கறத இந்தியாவில் செஞ்சிருந்தாங்கன்னா, அது அவர் கொடுத்த ஃபார்முலாவை பண்ணியிருந்தாங்கன்னா எங்கேயுமே தண்ணி பிரச்சனை என்ன செய்யாது, வரவே வராது, வரவே வராது. இன்னொன்று பாருங்க, அப்துல் கலாம் வந்து ஒரு விஞ்ஞானியா இருந்தாரு. கடைசியா அவர் எல்லாத்தையும் என்ன சொல்ல ஆரம்பிச்சார்னா, மரங்களை நடுங்கள் மலைகளை பெறுவீங்கன்னு சொன்னார். இன்னைக்கு நானும் எவ்வளோ கலெக்டிட்ட எல்லாம் எவ்வளோ கொடுத்துட்டேன். நான் அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்திலேருந்து மரம் நடுவதற்கு எல்லாரும் உற்சாகப்படுத்துறோம். அதுவும் இன்னும் முக்கியமா இந்த மலைகள்ல, ஏன்னா கடல் நீர், அதாவது கடல் நீர் ஆவியாகி மேகமாகி வேகமா வரும். இந்த மலைகள்ல மரங்கள் இருந்தா அந்த காற்றை தடுத்து மழையை பெய்ய வைக்கும். இப்போ கொடைக்கானல்ல பெய்து பாருங்க, ஊட்டியெல்லாம் பெய்து பார்த்தீங்களா, அந்த மரங்கள் இருக்க போய் தான் பெய்யுது. அதனால இங்க பக்கத்துல இருக்க மலைகளில் இந்த தமிழ்நாடு முழுவதும் மரங்களை வைங்கன்னு சொல்றோம். இன்னொரு விஷயம் சொல்றேன் நாங்க, தண்ணீர் நதிநீர் இணைப்பு கொண்டு வந்தால் இந்தியா விவசாயத்துல நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். அது அரசாங்கத்திலையும் எங்க தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க, அதை அவங்க செய்யல. இன்னொரு விஷயம், அந்த ரேடார் அது சொல்றாங்க பார்த்தீங்க, மழை பெய்யுன்னு சொல்றாங்க பாருங்க. இப்ப இந்தியா முழுசு இருக்க எல்லாத்துட்டையும் ரேடார் வந்து 20 சென்டிமீட்டர் அளவுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அந்த ரேடார் என்ன செய்யுது இருக்கு. ஒரு 40%, 50, 80 என்ன செய்யல இல்லை. அதனால விவசாயம் செழிக்க வேண்டும், பாதி பகுதிகள் தண்ணீரை மூழ்கக்கூடாதுன்னு சொன்னா இந்த மாதிரி ரேடார்களை ஒரு 100 சென்டிமீட்டர் மழை எப்படி பெய்யும், என்னைக்கு பெய்யும்னு சொல்லி இந்த மாதிரி அறிவுபூர்வமா விஞ்ஞானபூர்வமா செஞ்சாங்கன்னா இந்தியாவில் விவசாயம் நல்லா இருக்கும். விவசாய விளைநிலங்களுக்கு, விளை பொருள்களுக்கு அவர்கள் விலை நிர்ணயம் செய்தால் நல்லா இருக்கும். விதைகளை பரிசோதித்து கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். விவசாயிகளும் மண்ணை பரிசோதனை செய்து தண்ணீரை பரிசோதனை செய்து அவங்க விவசாயம் பண்ணணும். இன்னொன்னு, அவங்க வந்து வேற எதுக்கு மாறணும். நெல்லே கரும்பு மட்டும் இல்லாமல் வேற எதுக்கு என்ன செய்யறாங்க, நவதானியங்களுக்கு மாறி அவங்க விவசாயம் பண்ணாங்கன்னா அவங்க ஜெயிப்பாங்க, நல்லா வருவாங்க அப்படின்னு இந்த அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்திலிருந்து நான் ஒரு கோரிக்கையா, தாழ்மையான கோரிக்கையா நான் வைக்கிறேன். நன்றி, நன்றி.
மிக்க நன்றி சார். நிறைய விஷயங்களை வந்து விவசாயிகள் நலன் குறித்து நம்ம சேனலுக்காக பேசுனீங்க. நிறைய விஷயங்களை நாங்களுமே தெரிந்து கொண்டோம். ஏன்னா இந்தியாவில் வந்து விவசாயிகளுடைய நிலைமை படு மோசமாக இருக்கிறது.
ஆமாம், கண்டிப்பாக.
மத்திய மாநில அரசுகள் இதை பற்றி தனி கவனம் செலுத்துவதாக தெரிகிறது. குறிப்பாக 5 மாவட்ட விவசாயிகள் சங்கத்துடைய 5 மாவட்ட விவசாயிகளுடைய நிலைமை அப்படின்றத பார்க்கும்போது முல்லை பெரியாறுனால் மிகப்பெரிய இடர்பாடுகளுக்கு உள்ளாகிறாங்க. அது உங்களுக்கே தெரியும். நிறைய விஷயங்களை நம்ம பேசணும். எதிர்காலத்தில் இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம். உங்கள் நேரத்தை எனக்காக, எங்களுக்காக நீங்கள் நேரத்தை செலவிட்டதற்கு மிக்க நன்றி சார்.
கண்டிப்பாக. நன்றி. Thank you sir. Thank you.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் sir.
Thank you sir. Happy new year.